வணக்கம் தூத்துக்குடி மக்களே, welcome to AV promoters channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடு எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி புதுக்கோட்டையில் நேஷ்னல் ஹைவேஸ் மிக அருகாமையில் உங்களுக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்து அமைஞ்ச இந்த வீடு 3.44 சென்ட்டில் 1250 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு பில்டப் பண்ணியிருக்கிறாங்க. வீடோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம நேரில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரேட்டு பேசி குறைச்சி வாங்கி தர்றோம். வீடை சுற்றியும் இடம் விட்டு பெரிய கார் பார்க்கிங் வசதியோட உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு பெரிய ஹால். ஹாலில் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட், அது போக 2 பெட்ரூம், ஒரு கிட்ஸ் ரூம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. 2 அட்டாச் டாய்லெட்டு, அது ரெண்டுமே உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒன்று தனியாக உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் ஒன்று தனியாக உள்ள கிச்சனோட உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே மாடுலர் கிச்சன், எந்த பொருளுமே வெளியே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. பில்டிங் அண்ட் பிளாட் அப்ரூவல் ரெண்டுமே இருக்குது இந்த வீட்டுக்கு. அதனால் லோன் வசதி நாங்களே செய்து தருகிறோம். உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஏவி ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொண்டு பயன்பெறுங்கள். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணி தொடர்பு கொண்டு பயன்பெறுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு வீடுகள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். தூத்துக்குடி மாநகராட்சியில் உங்களுக்கு வீடுகள் வாங்க விற்க நல்ல முறையில் நாங்கள் சேவை செய்து தருகிறோம்.